ஸ்நானம் கொடுங்கள். ஒருவன் தண்ணீராலும் ஆவியானாலும் பிறவாவிட்டால் கடவுள் ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க மாட்டான். ஞானஸ்நானத்தை குறித்து அப்போஸ்தலர்கள் கூறிய திருவசனத்தையும் கேளுங்கள். நீங்கள் ஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றுள்ளோம். ஆகவே பிதாவின் மனம் திரும்பி கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்க வேண்டும் என்ற அழைப்பை இப்பொழுது நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். ஆதலால் உங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்து கிறிஸ்துவின் பெயரால் ஞானஸ்நானம் பெறுங்கள். உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர். கூறிய திருமுழுக்கு பெற இருக்கிற நீங்கள் நான் கேட்கிற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் கொடுக்கும்படி நான் அன்போடு கூட கேட்கின்றேன். நீங்கள் பிசாசின் கிரியைகள் யாவையும் விக்கிரக வணக்கத்தையும் வெறுத்து விடுகிறீர்களா? நீங்கள் உலகத்தின் பெருமையும் வீண் ஆடம்பரத்தையும் வெறுத்து விடுகிறீர்களா? தூய்மை கேடு, சண்டை போடுதல், இச்சை முதலிய மாமிசத்துக்குரிய பாவங்கள் முதலியானவற்றை வெறுத்து விடுகிறீர்களா? விசுவாசத்தினாலே விசுவாசை அறிக்கை செய்த நீங்கள் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய ஒரே கடவுளை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? அப்படியானால் நாம் அனைவரும் திருச்சபையார் எழுந்து நின்று நாம் இவர்களோடு சேர்ந்து அப்போஸ்தல விசுவாச பிரமாணத்தை நாம் அனைவரும் சேர்ந்து சொல்லுவோம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய ஒரே தேவனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒரே குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னிமரியிடத்தில் உற்பவித்து பிறந்தார். பொந்தியு பிலாத்தின் காலத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார். மூன்றாம் நாள் மரித்தோரிடத்திலிருந்து எழுந்தருளினார். சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயம் தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன். பொதுவாக இருக்கிற பரிசுத்த சபையும் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் விசுவாசம். ஆமென். இந்த விசுவாசத்தில் இணைந்திருக்கிற நீங்கள் அனைவரும் ஞானஸ்நானம் பெற விரும்புகிறீர்களா? கடவுளின் திருச்சித்தத்தையும் கற்பனைகளையும் கைக்கொண்டு உங்கள் வாழ்நாளெல்லாம் அவைகளின்படி நடக்க முயற்சி செய்வீர்களா?
முயற்சி செய்வோம்.
ஞானஸ்நானம் பெற இருக்கிறவங்களுக்காக நாம் தொடர்ந்து இறைவேண்டல் செய்வோம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலே ஆண்டவரே உம்முடைய கிறிஸ்துவாகிய மந்தைக்குள் ஆண்டவரே உறுப்பினராக திருமுழுக்கின் வழியாக ஆண்டவரே கர்த்தாவே இணைந்து கொள்ள வாக்குறுதியை உம் சமூகத்துக்கு முன்பாக இவர்கள் அளித்திருக்கிறார்கள். ஆண்டவர் தாமே ஆண்டவரே இவருடைய குடும்ப வாழ்விலும் ஆன்மீக வாழ்விலும் திருச்சபை வாழ்விலும்.